Hi friends, welcome to pretty family. நம்ம pretty family இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Agaro Grand Plus 6 in 1 hand blender தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம கிச்சனுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதை தான் நான் வந்து காட்ட போகிறேன். இது வந்து சேல் இருக்கும்போது தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அகாரோ வந்து எல்லாமே அகாரோ பிராண்டில் வாங்கினதுனால இதையும் அகாரோ பிராண்டில் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருந்தேன். இந்த பிளெண்டர் வந்து எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து 1 இயர் கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன ஒரு மேனுவல் கொடுத்துருந்தாங்க. அது எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இதில் இருக்குது. நான் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோலும் போட்டிருக்கேன். எல்லாருமே கேட்டிருந்தீங்க இது எப்படி யூஸ் பண்ணுறது, இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுதான் ஃபுல் வீடியோ இதை போடலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னென்ன அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக இதில் எல்லாமே காமிக்கிறேன். இது வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிச்சனுக்குமே அந்த வெங்காயம் கட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். எல்லா லேடிஸுமே கஷ்டப்படுவாங்க. அதுக்காகவே இது வந்து ரொம்ப சர்ச்சிங்க்கு அப்புறம் நான் வாங்கியிருந்தேன். இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது வந்து நிறைய சிஸ்டருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். இதில் வந்து 6 அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால ஒன் பை ஒன்னாக என்னென்ன அட்டாச்மெண்ட் இருக்குது அப்படின்றத வந்து நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்திருக்க அட்டாச்மெண்ட் எல்லாமே இதில் வந்து நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு சூப்பரான ஜார் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹேண்டியாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெஷின் தான் அகாரோ பிராண்டு. இது வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹேண்ட் பிளெண்டரை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து 5 மினிட்ஸ் வந்து 5 கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி ஸ்பீடு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அகாரோ பிராண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, என்னுடைய ஓன் ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பின்னுன்னு பார்த்தீங்கன்னா 2 பின் கொடுத்துருக்காங்க. சில இதில் வந்து 3 பின் கொடுப்பாங்க. இதில் வந்து 2 பின் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இது வந்து பருப்பு கடையிறது வந்து கொடுத்துருக்காங்க. பருப்பு வந்து கடைஞ்சிக்கலாம். அப்புறம் கீரைலாம் கடைஞ்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப கடைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தியாக ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வந்து கடைஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியான கடையில் வந்து நம்ம சாப்பிடலாம். மேலே வந்து இந்த மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம திருவணும் அப்படின்னா நமக்கு வந்து இது ஃபிட் ஆகிடுது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம slicer கொடுத்துருக்காங்க. நம்ம வெங்காயம் வந்து பிரியாணிக்கு கட் பண்ணணும் அப்படின்னா கஷ்டம் இல்லாமல் இந்த ஸ்லைசரில் நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கேக் வந்து முட்டையெல்லாம் பிளெண்ட் பண்ணுவோம், கேக்லாம் பிளெண்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய பிளெண்டரில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஆன் ஆஃப் கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து இந்த மாதிரி தான் அட்டாச்மெண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச்மெண்ட் வந்து 2 கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நம்ம தேங்காய் துருவுறது, அப்படி இல்லைன்னா கேரட் துருவுறது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. slicer ஒன்று கொடுத்துருக்காங்க. 2 அட்டாச்மெண்ட் இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. நம்ம வந்து கை வந்து பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஹோல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜாரில் அட்டாச் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி கொடுத்துருது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரட் துருவுறோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பீசஸ் வந்து கட் ஆகாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்மூத்தி செய்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேஃபிச்சூனோ காஃபி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் அதை எடுத்துகிட்டு இந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பிளெண்டரில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆன் ஆஃப் பண்ணோன்னா இது வந்து ஸ்மூத்தி ரெடி ஆகிடும். ஸ்மூத்தி எல்லாம் இதில் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து ஸ்மூத்தி இதில் செஞ்சு காமிக்கல. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத செஞ்சு காமிக்கிறேன். இதனுடைய ஜாருன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா ஹேண்டியாக இருக்குது. சைடில் வந்து இந்த மாதிரி கை பிடிக்கிறதுக்கு ஒரு பிடி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் எப்படி இருக்குமோ அந்த பிளேடு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஸ்டடியாகவும் சூப்பராக இருக்குது. இந்த ஜாருடைய கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 1 kg வெங்காயம் வந்து அட் அ டைம் கட் பண்ணி கொடுக்குது. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நம்ம கிச்சனுக்கு எப்போவுமே கஷ்டப்பட்டு வெங்காயம் கட் பண்ணுவோம் கண்ணில் தண்ணியோட. ஸோ இது வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் வெங்காயம் கட் பண்ணி நம்ம அழகாக சமைச்சிடலாம்.
இந்த பிளெண்டர் வந்து யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ஜார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டடியாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹேண்டியாகவும் இருக்குது. என்னுடைய கிச்சனுக்கு இது நல்லாவே யூஸ் ஆகுது. இப்போ நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறேன். நம்ம வந்து பெரிய பெரிய ஸ்லைசஸாக நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து கஷ்டப்பட்டு கட் பண்ணும். ஸோ அதை நம்ம விட்டுட்டு ஹாஃப் ஹாஃபாக நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா மிஷினுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ நான் இந்த மாதிரி ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து நான் எவ்வளோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருப்பேன். அது எப்படி சாப் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கலாம். ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அளவுக்கு தான் வைக்கிறேன். அந்த ஸ்பீடுக்கே இது எவ்வளோ சூப்பராக கட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீட் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இது வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கும். நான் வந்து கொஞ்சம் பொடிசாக எனக்கு வேணும் அப்படின்றதுனால நான் ரொம்ப சாப்பாக பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம பண்ணும்போது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ சாப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த கண்ணில் தண்ணியும் இல்லாமல் நம்ம சூப்பராக வந்து சாப் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து எல்லா கிச்சனுக்குமே கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணினேன் அப்படின்னா கண்ணில் தண்ணியோடு தான் இருப்பேன். இப்போ வந்து அசால்ட்டாக வந்து 1 கிலோ வெங்காயம் கூட நம்ம அசால்ட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பரான பிளண்டர்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள்னால் இந்த பிளண்டர் தான். நெக்ஸ்ட் வந்து இதில் தக்காளியும் நம்ம சாப் பண்ணி எடுக்கிறேன். நமக்கு வந்து ரொம்ப பொடிசாக நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா சட்னி மாதிரி அரைச்சி வந்துடுது. நம்ம வந்து தக்காளி சட்னி அப்படி பண்ணணும் அப்படின்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து கட் பண்ணி கொடுத்துருச்சு பாருங்கள்.
இப்போ நான் நெக்ஸ்ட்டு அட்டாச்மெண்ட்டை இதில் வந்து போட்டிருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு ஸ்லைஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க அட்டாச்மெண்ட்டை மேலே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னாவே போதும். இது வந்து நல்லா சூப்பரான ஸ்லைசஸ் வந்து வந்துடுது. இதிலே வந்து நம்ம உருளைக்கிழங்கு இது எல்லாமே நம்ம ஸ்லைஸ் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். சிப்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கூட சிப்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் ஸ்லைசஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஸ்லைசஸ் எல்லாம் நம்ம கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து கத்தியை தேட வேண்டாம், அதே மாதிரி கட்டரும் தேட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பொருள் இருந்துச்சுனாவே போதும் நம்ம கிச்சனுக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து அட்டாச்மெண்ட்டில் இது வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நமக்கு இந்த அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப அசால்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன துருவ போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் துருவிக்கலாம். நம்ம வந்து ஏதாச்சும் ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா, நம்ம கேரட்டு அல்வா பண்ணணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு துருவிட்டு உக்காந்துட்ருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மிஷின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து துருவி கொடுத்துருச்சு. ஒரே வித்தின் செகண்டில் நமக்கு சூப்பராக வந்து துருவி கொடுத்துரும். இதே மாதிரி மாங்காய் வந்து தொக்கு செய்யணும் அப்படின்னாவும் நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். இது நமக்கு சூப்பராக துருவி குடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைசஸ் வந்து நமக்கு மீறும். ஸோ அதை நம்ம வந்து வேணுன்றப்போ திரும்பியும் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கேரட் வந்து இவ்வளோ நல்லா ஸ்லைஸ் பண்ணி துருவி கொடுத்துருச்சு. நான் வந்து எந்த ஒரு இதுவே கத்தியும் யூஸ் பண்ணலை, எந்த ஒரு கட்டரும் யூஸ் பண்ணலை, அழகாக வந்து துருவி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக எல்லாமே துருவி எடுத்துட்டோம். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி இது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.